ஹலோ மக்களே, இந்தியா இங்கிலாந்துக்கு இடையிலான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் இந்திய அணி கடைசி வர போராடி 2-2 அப்படின்னு சொல்லிட்டு தொடரை சமன் செஞ்சாங்க. இதுக்கப்புறமா இந்திய அணி ஆசிய கோப்பை தொடரில் பங்கேற்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த தொடர் T20 ஃபார்மேட்டில் நடக்க போகுது. அடுத்த வருஷம் T20 உலக கோப்பை தொடர் நடக்க போகிறதுனால இப்போ ஆசிய கோப்பை தொடரில் முக்கிய இந்திய வீரர்கள் பங்கேற்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கு. இதனால் ஜஸ்பிரீத் பும்ரா இந்த தொடரில் பங்கேற்க அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த தொடர் முடிஞ்சு அடுத்த சில நாட்களில் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிராக டெஸ்ட் தொடர் நடைபெறும் அப்படிங்கிறதுனால பும்ரா இதில் பங்கேற்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லப்படுது. இங்கிலாந்துக்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் அபிமன்யு ஈஸ்வரன், குல்தீப் யாதவ், அர்ஷ்தீப் சிங் இவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல. இதனால் இந்த 3 பேருக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான டெஸ்ட் தொடரில் பிளேயிங் 11ல் வாய்ப்பு கொடுக்க BCCI முடிவு செஞ்சுருக்காங்க. இதுக்கப்புறமா இங்கிலாந்து டெஸ்ட் தொடரில் பங்கேற்ற 7 பேருக்கு மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்காதுன்னு தகவல் வெளியாயிருக்கு. இந்தியாவுக்கு வரப்போகிற வெஸ்ட் இண்டீஸ் அணி அக்டோபர் 1ல இருந்து அக்டோபர் 10 வரைக்கும் 2 டெஸ்ட் போட்டிகளில் பங்கேற்க இருக்காங்க. முதல்ல அகமதாபாத்லையும் அடுத்து டெல்லியிலையும் விளையாடுவாங்க. இந்த தொடரில் இந்திய அணியில 7 வீரர்களை நீக்க உள்ளதா கூறப்படுது. அவங்க யாருன்னு நாம இப்போ பார்க்கலாம். இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் 4 போட்டிகளில் 21.83 அப்படின்ற சராசரியில் 205 ரன்களை அடித்தார் கருண் நாயர். மற்ற இந்திய பேட்டர்கள் ரன்மழை பொழிந்த போதும் கருண் நாயரால் இந்த தொடரில் ஒரே ஒரு அரை சதம் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சுது. இவரை இனி சேர்க்க வாய்ப்பு குறைவுதான்னு சொல்கிறாங்க. அடுத்ததா இந்திய அணியில் ஆல்ரவுண்டராக இருக்கக்கூடிய ஷர்துல் தாக்கூரோட செயல்பாடு திருப்தி அளிக்கிற வகையில் இல்லை. 2 போட்டிகளில் 2 விக்கெட்டுகளையும் குறைந்த ரன்களை மட்டும்தான் எடுத்தார். இதனால் இனி இவருக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லப்படுது. பொதுவாக இந்திய பிச்சுகளில் வேகப்பந்து வீச்சு ஆல்ரவுண்டருக்கு வாய்ப்பு கிடைக்காது. அடுத்ததாக 4வது டெஸ்டில் திடீர்னு சேர்க்கப்பட்ட அன்சுல் கம்போஜ் தொடர்ச்சியாக 130 கிலோமீட்டர் ஸ்பீடுக்கும் குறைவாக தான் பந்து வீசினார். இதனால் வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் தொடரில் இவரை சேர்க்க வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக ஆசிய கோப்பை 2025 தொடரில் பங்கேற்க இருக்க ஜஸ்பிரித் பும்ரா அடுத்து உடனே நடைபெற உள்ள வெஸ்ட் இண்டீஸ் தீவுகள் டெஸ்ட் தொடரில் விளையாட முடியாது. இதுக்கப்புறமா அடுத்த மாதமே தென்னாப்பிரிக்க அணி இந்தியா வந்து விளையாட இருக்காங்க. இதனால தென்னாப்பிரிக்க டெஸ்ட் தொடரில் பும்ரா விளையாட வாய்ப்பு இருக்கு. ரிஷப் பந்துக்கு பதிலாக வந்த என் ஜெகதீஷன், காயம் காரணமாக அவதிப்படக்கூடிய நிதிஷ் ரெட்டி, rishabh pant ஆகியோருக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு எதிரான டெஸ்ட் தொடரில் வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. மொத்தத்தில் இந்திய அணி இனிமேல் விளையாட போகிற டெஸ்ட் தொடரில் கருண் நாயர், ஷர்துல் தாக்கூர், அன்சுல் கம்போஜ், ஜஸ்பிரீத் பும்ரா, rishabh pant, என் ஜெகதீஷன், நிதிஷ் ரெட்டி உட்பட 7 வீரர்கள் பங்கேற்க மாட்டாங்கன்னு BCCI தரப்புல சொல்லியிருக்காங்க. இதில் வெஸ்ட் இண்டீஸ் தொடரில் மட்டும் பும்ராவால் விளையாட முடியாது. இவங்க இல்லாமல் டெஸ்ட் தொடர் எப்படி நடக்க போகுதுன்னு ரசிகர்கள் காத்துட்ருக்காங்க. நன்றி.